ஓம் ஸ்ரீ வெங்கட்ராம சித்தேச சுவாமிகளே போற்றி. ஓம். தக்ஷணாயன புண்ணிய காலத்தை வழிநடத்தி செல்பவர்கள் ஸ்ரீ வாபர மகரிஷியும் ஸ்ரீ கர்க்கடக மகரிஷியும் ஆவர். ஆகவே நாம் தினமும் ஸ்ரீ வாபர வாபர ஆபத் சகாயா, ஸ்ரீ வாபர வாபர ஆபத் சகாயா என்றும் ஸ்ரீ கர்க்கடக மகரிஷியே போற்றி போற்றி, ஸ்ரீ கர்க்கடக மகரிஷியே போற்றி போற்றி என்றும் தினமும் 10 முறை ஜபித்தல் நற்பலன்கள் பலவற்றை பெற்றுத்தரும். அது மட்டும் அல்லாமல் ஓம் நர்பவி, ஓம் நர்பவி, ஓம் நர்பவி என்று 108 முறை தினமும் ஜபித்தல் சிறந்த காப்பு சக்தியாக பலன்களை பெற்றுத்தரும். ஓம் ஓம். ஓம் ஸ்ரீ வல்லப மகாகணபதி போற்றி. ஓம் ஸ்ரீ சர்வசக்தி ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி தேவி போற்றி. ஓம் ஸ்ரீ அனுராதா கிரமண சரஸ்வதி தேவி போற்றி. ஓம் ஸ்ரீ காலபைரவ தேவாயே போற்றி. ஓம் ஸ்ரீ எல்லாம் வல்ல சாக்த பரபிரம்மா சர்க்குரு ஸ்ரீ வெங்கட்ராம சித்தரே போற்றி போற்றி. பக்திக்கு ஓடிவரும் சக்தியே போற்றி. நதஜன சுலபாய நமோ நமக. பிரதிபன்முக்கிய ராகாந்த திதிமண்டல பூஜிதா. இறையடியார்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். இன்றைய வளர்பிறை சதுர்த்தி மற்றும் பஞ்சமி திதிநித்யா தேவியராகிய ஸ்ரீ வக்னிவாசினி மற்றும் ஸ்ரீ வஜ்ரேஸ்வரி திதிநித்யா தேவியரை வழிபட்டு இல்லங்களிலும் ஆலயங்களிலும் தீபங்களை ஏற்றும் பொழுது யாதேவி சர்வ பூதேஷு ஸ்ரீ வக்னிவாசினி திதிநித்யா தேவி ரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமக என்று கூறி இன்று இரவு 8 மணி வரையிலும், அதன்பின் யாதேவி சர்வ பூதேஷு ஸ்ரீ வஜ்ரேஸ்வரி திதிநித்யா தேவி ரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமக என்று கூறி தீபங்களை ஏற்றி வழிபடுதல் மிகவும் விசேஷமானதாகும். இன்றைய கிரகச்சார கோல்சார பஞ்சாங்க படனம்.
சோபகிருது வருடம், தக்ஷணாயனம், சரத்ருது, தனுர் மாதம் என்கின்ற மார்கழி மாதம், வளர்பிறை என்கின்ற சுக்லபக்ஷம். திதி சதுர்த்தி திதி இன்று இரவு 8 மணி வரை, அதன் பின் பஞ்சமி திதி. கிழமை சனிக்கிழமை. யோகம் துருவநாம யோகம் இன்று காலை 7:03 மணி வரை, அதன் பின் வியாகதநாம யோகம். கரணம் வனசை நாம கரணம் இன்று காலை 9:15 மணி வரை, அதன் பின் பத்திரை நாம கரணம் இன்று இரவு 8 மணி வரை, அதன் பின் பவநாம கரணம். நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம் இன்று காலை 6:24 மணி வரை, அதன் பின் திருவோண நட்சத்திரம். தமிழ் மார்கழி மாதம் 1ஆம் தேதி 2023ஆம் ஆண்டு, ஆங்கிலம் டிசம்பர் மாதம் 16ஆம் தேதி 2023ஆம் ஆண்டு. நேத்திரம் 0, ஜீவன் அரை, விவாக சக்கரம் கிழக்கில், வாரசூலை கிழக்கில், யோகினி தென்மேற்கில், சிராத்த திதி சூன்ய திதி. சூரிய உதயம் காலை 6:24 மணி, சூரிய அஸ்தமனம் மாலை 5:45 மணி, சந்திரோதயம் காலை 9:33 மணி, சந்திர அஸ்தமனம் இரவு 9:16 மணி. ராகு காலம் காலை 9:14 மணி முதல் 10:39 மணி வரை. குளிகன் காலை 6:24 மணி முதல் 7:49 மணி வரை. யமகண்டம் மதியம் 1:30 மணி முதல் 2:55 மணி வரை. அர்த்த பிரகரணன் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. காலன் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. அமிர்தாதி யோகம், சித்த யோகம், சந்திராஷ்டமம், திருவாதிரை நட்சத்திரம். இன்றைய கிரகஸ்துதி வணங்குதல் போற்றி. மேஷ ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ குரு பகவானே போற்றி போற்றி போற்றி. மேஷ ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ கலியன்மூர்த்தி என்கின்ற ஸ்ரீ யுரேனஸ் பகவானே போற்றி போற்றி போற்றி. கன்னி ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ கேது பகவானே போற்றி போற்றி போற்றி. துலாம் ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ சுக்ர பகவானே போற்றி போற்றி போற்றி. விருச்சக ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ சூரிய பகவானே போற்றி போற்றி போற்றி. விருச்சக ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ செவ்வாய் பகவானே போற்றி போற்றி போற்றி. தனுசு ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ புத பகவானே போற்றி போற்றி போற்றி. மகர ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ சந்திர பகவானே போற்றி போற்றி போற்றி. மகர ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ நெடுமால்மூர்த்தி என்கின்ற ஸ்ரீ புளூட்டோ பகவானே போற்றி போற்றி போற்றி. கும்ப ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ சனீஸ்வரர் பகவானே போற்றி போற்றி போற்றி. மீன ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ ராகு பகவானே போற்றி போற்றி போற்றி. மீன ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ நிஷ்காமிய மூர்த்தி என்கின்ற ஸ்ரீ நெப்டியூன் பகவானே போற்றி போற்றி போற்றி. கிரக சஞ்சார பலனை அவரவர்கள் தினமும் ஒரு நோட்டு புத்தகத்தில் எழுதி வைத்து வணங்குதல் வேண்டும். பஞ்சாங்கத்தை 12 முறை ஆத்மசுத்தியுடன் வலம் வருதல், பஞ்சாங்க தேவதைகளின் முழு
ॐ साम्ब परमेश्वराय विद्महे सौम्यदेवाय धीमहि तन्नो कடும்பாடு சித்த பிரச்சோதயாத்.
ஓம் தத்சத் பரமகுரு ஜோதி பிரகாஷாய வித்மஹே குருமங்கள பரமேஸ்வர கைவல்யாய தீமஹி தன்னோ வெங்கட்ராம சித்புருஷ மகாராஜ் பிரச்சோதயாத்.